பூரி செய்யறதுக்கு எந்த கப்பால் நம்ம கடலை எடுக்கமோ அதே கப்பால் நம்ம உளுந்து எடுத்துக்கணுங்க. அரை கப்பு வேர்கடலை எடுத்துருக்கேன். அதே மாதிரி அரை கப்பு உளுந்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப எல்தியான பூரி, நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு நைட்டு டின்னருக்கு பூரி பண்ண போகிறாங்க. நம்ம வேர்க்கடலையும் உளுந்து வச்சு பூரி பண்ண போகிறேன். டிஃப்ரெண்டான முறையில் நம்ம கையை கொண்டு தேய்க்காமல் ரொம்ப ஈஸியாட்டு எளிமையான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு வந்து வெங்காய கிரேவி பண்ண போகிறாங்க. நம்ம உருளைக்கிழங்கு கிரேவி பண்ணுவோம் பாருங்கள், உருளைக்கிழங்கு மசாலா. அதே மாதிரி உருளைக்கிழங்கு போடாமல் வெங்காய மசாலா பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பூரிக்கு வந்து. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தி கூடங்க. நம்ம வேர்க்கடலை உளுந்துலாம் வச்சு பூரி பண்ணுறதால ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்க, அடிக்கடி விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம உளுந்தும் வேர்க்கடலையும் ஊற போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு அதை தண்ணியை விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கையை கொண்டு நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கணுங்க. ரெண்டு மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு, மூடி வச்சுக்கலாம். ஒரு ஒன் ஹவர் கழித்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காய கிரேவி பண்ணதுக்கு அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கணுங்க. இதில் சோம்பு மட்டும்தான் ஆட் பண்ணணும், பட்டை கிராம்பு எதுவுமே வேண்டாம். சிம்பிளான கிரேவிங்க, டேஸ்ட்டானா ரொம்ப நல்லாயிருக்கும் எல்லா கிரேவியோட. சோம்பு பொரிஞ்சிருச்சு. ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன், அரை ஸ்பூன் உளுந்து போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடலாம். இந்த கடலைப்பருப்பு வந்து நமக்கு கடிப்படும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சேம் மெத்தடு தாங்க, நம்ம உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுவோம் பாருங்கள், அதே மெத்தடில் தான் பண்ணணும். ஆனால் என்ன, நம்ம உருளைக்கிழங்கு மட்டும் ஆட் பண்ண மாட்டோம். ஆனால் டேஸ்ட்டு அதோட இது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெந்துருச்சு. ரொம்ப செவக்கதர்லேயும் வதங்கக்கூடாது. வதங்குச்சுன்னா நம்ம வெங்காயம் வதங்கக்குள்ள ரொம்ப க கலர் சேஞ்ச் ஆயிரும். வெங்காயம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிடலாம். ரெண்டையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடணும். தக்காளியை கொஞ்சம் கழிச்சு தான் போடணும். இது வதங்கிறதுக்காண்டி கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடலாம். கிரேவிக்கு தகுந்தபடி உப்பு போட்டாச்சு.
ரொம்ப செவக்க வதங்கக்கூடாது. கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம தக்காளி ஆட் பண்ணிடணும். கருவேப்பிலை தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிடணும். அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சியோட பச்சை வடை பயிற்சி நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். ஒரு தக்காளிங்க போதும், நிறைய வேண்டாம். இப்போ தேவையான பொருளெல்லாம் நம்ம ஆட் பண்ணியாச்சு. தக்காளி கொஞ்சம் வதங்கினதும் நம்ம தண்ணி விட்டு வேக வச்சு விடணுங்க. ரொம்ப சிம்பிளாட்டு சப்பாத்திக்கு காய் ஒன்றும் இல்லைன்னா, பூரிக்கு காய் ஒன்றும் இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணுங்க, அட்டகாசமாக இருக்கும். காலையில் எழுந்துச்சி நம்ம தலையை பிச்சுக்கிட்டு இருப்போம், என்னடா பண்ண அப்படின்னு. அந்த நேரத்தில் ரெண்டு வெங்காயத்தை வெட்டி தக்காளி போட்டு இந்த மாதிரி வதக்கி எடுங்க. கிரேவி சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் இந்த வெங்காயம்லாம் வேகணுங்க. தக்காளிலாம் அப்படி பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் வேகட்டும், நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும், நம்ம அப்புறம் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்துட்டுருக்கு. ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சி எடுத்துட்டோம்னா நல்லா திக்னஸ் ஆயிரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பொட்டுக்கடலையோட கடலை மாவு ஆட் பண்ணி பாருங்கள். இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ஓரத்தில் வச்சுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும் வெங்காயம், நம்ம ஊற்றிக்கலாம். மசாலா வந்து நல்லா வெந்துருச்சுங்க. வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி சும்மா ஜம்முன்னு இருக்கும் பாருங்கள். கிரேவி வந்து இப்போ எப்படி திக்காயிருச்சு பாருங்கள்.
பார்க்கறதுக்கே ஒரு அழகாக இருக்குங்க. கொஞ்சம் பச்சை வாடை போகட்டும், கொதிக்கட்டும். ஓப்பன் பண்ணி வச்சே கொதிக்கட்டும். பூரி மசாலா வந்து தக தகன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மல்லித்தழை தூவிக்கலாம். ஜம்முன்னு இருக்குங்க சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே. மிளகா வந்து காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. சூப்பர் டேஸ்ட்டில் வெங்காய மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. அட்டகாசமான வெங்காய கிரேவி ரெடி. வெங்காய மசாலா வச்சுக்கலாம். மாவு அரைச்சிக்கலாங்க. இப்போ உளுந்து வேர்கடலையும் நல்லா ஊறிடுச்சுங்க. தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு பேச்சாக போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது. தண்ணி நிறைய ஊற்றக்கூடாதுங்க. நம்ம மாவு போட்டு தான் பிசைய போகிறோம். நல்லா தண்ணியாக இருந்ததுன்னா மாவு நிறைய இழுக்கும். அதனால் ஒரு ஸ்பூனுக்கானு ஊற்றிருக்கேன். இப்போ அரைச்சாச்சு. நம்ம எந்த பவுலில் மாவு பிணைய போகிறப்போ அந்த பவுலில் ஆட் பண்ணிடலாம். இப்போ மிச்சம் இருக்கிறதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன ஜாரில் போட்டேன்னா நல்லா மையாக அரைஞ்சிருங்க. ஃபஸ்ட்டே ஒரு ஸ்பூனுக்கான தண்ணி ஊற்றிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நைட்டுன்னொன்னா கிச்சனில் நிற்க முடியலங்க, ஒரே வெக்கையாக இருக்குது, தண்ணியாக சாடுது. இப்போ மாவை அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு மையாக அரைச்சிக்கணுங்க. இப்போ இதில் கோதுமை மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உளுந்த மாவு கடலை மாவுக்கு தகுந்தபடி கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சுக்கிடணுங்க. உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா நிறைய மாவு போட வேண்டியிருக்கும். அதனால் தண்ணி நிறைய ஊற்றாதீங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு இந்த மாதிரி திக்காக பிசைஞ்சுக்கணுங்க. பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம பிசைஞ்சு ஊற வச்சு நம்ம போடணுங்க. இருபது நிமிஷம் ஊற வச்சோன்னா நல்லா ஊறிடுங்க. நல்லா பிசைஞ்சாச்சு. மூடி வச்சுக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி இந்த டிஷ் பேப்பர் வச்சு தான் பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே வாழை இலை, அது இல்லைனாக்கா பால் கவரு, பிளாஸ்டிக் கவரு, இந்த மாதிரி கூட நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போ மாவு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ பூரிக்கு தகுந்தபடி நம்ம மாவை கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. சின்னதாக வேணுன்னா சின்னதாக போட்டுக்கோங்க, பெருசாக வேணுன்னா பெருசாக எடுத்துக்கோங்க. நான் அந்த அளவுக்கு எடுத்துருக்கேன். நல்லா இப்படி உருட்டி வச்சுக்கணும். உருட்டி வச்சுட்டு நம்ம மாவில் போட்டு பிரட்டக்கூடாது. லேசாக எண்ணெய் தடவிட்டு ப்ரெஸ் பண்ணி எடுத்துடணுங்க. மாவில் தடவுனீங்கன்னா மாவு வந்து எண்ணெய் பூரா உருந்துடும், எண்ணெய் கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு பூரி போடுங்க. எப்போ பூரி போட்டாலும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்தோம்னா கரெக்டாக வந்துடுங்க. இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம பட்டை சீட்டை வந்து அதில் வச்சுக்கிடணும். வச்சுட்டு கொஞ்சமாட்டு எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிடணும். எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை கொஞ்சமாட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் தடவிடணும். தடவிட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடுங்க. தடவியாச்சு. இதில் வந்து நம்ம ஒரு உருண்டை மாவு வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம எண்ணெய் தடவி இருக்க பக்கத்தை கவுத்தி வச்சுக்கணும். கவுத்தி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு பிளேட்டை வச்சு, இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன பிளேட்டை வச்சு ஒன்று போல் இருக்கணும். அந்த பிளேட்டை வச்சு இல்லாட்டி டிஃபன் பாக்ஸு எதுனாலும் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிடணும். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பூரி வந்து அழகாக கிடச்சிருங்க. இங்கே கை வலிக்க தேய்க்கவே வேண்டாம். எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சு பாருங்கள். ஒரு பிளேட்டில் வச்சுக்கிடலாம். மழை மழைன்னு நூறு பூரி கூட ஒரு நிமிஷத்தில் போட்டுடலாங்க. எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? ரவுண்டாட்டு நல்லா அழகாக கிடச்சிருக்கு. இதே மாதிரி நம்ம அடுத்தது இன்னொன்று தேய்ச்சிக்கலாம்.
லேசாக ப்ரெஸ் பண்ணாலே போதுங்க. ரெண்டாவது ஒன்று தேய்ச்சி எடுத்தாச்சு. அது இல்லாட்டி பட்டர் சீட்டு உங்கள்கிட்ட இல்லை, வாழை இல்லை இல்லைன்னா கொஞ்சோண்டு சப்பாத்தி கட்டையில் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு நம்ம ரேசாக தேய்ச்சோம்னா சூப்பராக கிடைக்குங்க. மாவில் த பரட்டக்கூடாது. மாவில் பரட்டினீங்கன்னா எண்ணெய் வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். இந்த மாதிரி நல்லா ஒட்டாமல் வருங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க, போட்டுக்கிடலாம். இந்த மாதிரி எண்ணெய் கோரி மேலே ஊற்றுங்க, நல்லா உப்பி வருங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் உளுந்து பூரி. இந்த மாதிரி ஒரு டிஷ் பேப்பர் வச்சு இப்படி புறமாக இப்படி நட்டமாக வைங்க. எண்ணெய் புறம் வடிஞ்சிருங்க. எண்ணெய் குடிக்காது அவ்வளோவாட்டு இருக்கிற எண்ணெயும் நமக்கு வந்துடும். அடுத்தது இன்னொன்று போட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் கோரி மேலே ஊற்றுங்க, நல்லா புசு புசுன்னு உப்பி வருங்க. சூப்பரான உளுந்து வேர்கடலை பூரி ரெடி. இதே மாதிரி மிச்சம் இருக்க மாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஹெல்த்தியான பூரி பண்ணியாச்சுங்க. எவ்வளோ புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு பார்க்கலாம். எம்மி எம்மி பூரி ரெடிங்க. இதுக்கு வந்து சூப்பர் டேஸ்ட்டில்
வெங்காய மசாலாங்க.
அட்டகாசமாட்டு நைட்டு டின்னர் பண்ணியாச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. பூரியும் வெங்காயம் மசாலாவும் சாப்பிட்டு பார்க்கலாங்க. உளுந்து பூரி சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. வேர்க்கடலையும் உளுந்தும் போட்டுக்கனால அட்டகாசமாக இருக்குது பூரி. சும்மாவே சாப்பிடலாம், நமக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.